ஜக்காத் கடமையாகக்கூடிய சொத்துக்களில், பொருட்களில் கால்நடைகள் மிக முக்கியமானவையாகும். கால்நடைகளிலே ஒட்டகம், மாடு, ஆடு ஆகியவற்றுக்கு ஜக்காத் இருக்கிறது என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது. இந்த கால்நடைகளுக்கு ஜக்காத் கொடுக்கிற விஷயத்தில் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பொடுபோக்கான நிலை இருப்பதை யாரும் மறுக்கவும் முடியாது. கால்நடைகளுக்கு ஜக்காத் கடமையாகும் என்று சொல்லும்போது அது பற்றிய தெளிவும் நமக்கு தேவை. கால்நடைகள் என்று சொல்லும்போது மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன், ஒட்டகம், ஆடு, மாடு. இந்த கால்நடைகளிலே ஜக்காத் கடமையாக வேண்டுமென்றால் அங்கே முக்கியமான மூன்று நிபந்தனைகள் கவனிக்கப்பட வேண்டும். முதலாவது நிபந்தனை, நம்மிடம் இருக்கிற அந்த கால்நடைகள் ஜக்காத் கடமையாகக்கூடிய நிசாபை அடைந்து கொள்ள வேண்டும். இப்போ கால்நடைகளுக்குரிய நிசாப் ஒட்டகம் என்பதை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒட்டகத்தில் 4 வரையிலான ஒட்டகங்களுக்கு ஜக்காத் கிடையாது. ஒட்டகம் 5 இருந்தால்தான் அவருக்கு ஜக்காத் கடமையாகும். ஒருவரிடத்தில் 2 ஒட்டகங்கள் இருக்கின்றன, 4 ஒட்டகங்கள் இருக்கின்றன, அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 5 ஒட்டகம் ஒருவரிடம் இருந்தால்தான் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதே போல மாடு, இந்த மாட்டை பொறுத்தவரையில் இதிலே சாதாரணமான மாடு, எருமை மாடு எல்லாமே அந்த மாடு என்கிற இனத்தைச் சேர்ந்த அனைத்தும் இதன் உள்ளே வரும் என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். மாட்டில் ஒருவரிடம் 29 மாடுகள் இருக்கிறது என்றால் அவர் மீது ஜக்காத் கடமை இல்லை. 30 மாடுகள் இருந்தால்தான் அவருக்கு ஜக்காத் கடமையாகும். இது மிக முக்கியமான அம்சமாகும். 10 மாடு வைத்திருக்கிறார், 15 மாடு வைத்திருக்கிறார், 25 மாடு வைத்திருக்கிறார், ஜக்காத் கடமை இல்லை. 30 மாடுகள் ஒருவரிடம் இருந்தால்தான் அவருக்கு மாட்டில் ஜக்காத் கடமையாகும். அதே போல ஆடுகளை பொறுத்தவரையில் 39 ஆடுகள் ஒருவரிடம் இருக்கிறது என்றால் அவருக்கு ஜக்காத் கடமை இல்லை. ஆட்டினுடைய நிசாப் ஆரம்பம், அவர் ஜக்காத்தை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரிடத்தில் 40 ஆடுகள் இருக்கும்போதுதான் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இது முதலாவது நிபந்தனையாகும். அப்ப நிசாப். இரண்டாவதாக, அந்த கால்நடைகள் ஒருவரிடம் 5 ஒட்டகங்கள் இருக்கின்றன என்றால் ஒரு வருடமாக அவரிடம் அந்த 5 ஒட்டகைகள் இருக்க வேண்டும். ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். ஒரு வருடமாக 5 ஒட்டகைகள் இருந்தால் அல்லது ஒரு வருடமாக 30 மாடுகள் ஒருவரிடம் இருந்தால், 30 அல்லது 30க்கு மேற்பட்டது, ஒரு வருடமாக 40 ஆடுகள் ஒருவரிடம் இருந்தால் அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும்.
மூன்றாவது மிக முக்கியமான நிபந்தனை, அந்த ஆடுகள் அல்லது மாடுகள் ஒட்டகங்கள் ஹலாலான முறையில் மேய்ச்சல் மேற்கொண்ட ஆடுகளாக மாடுகளாக இருக்க வேண்டும். அதாவது இந்த ஒட்டகம், ஆடு, மாடு போன்றவற்றில் உலமாக்கள் சில முக்கியமான குறிப்புகளை பதிவு செய்கிறார்கள். அதில் ஒன்று என்னென்றால், அந்த ஒட்டகம், ஆடு, மாடு என்பவை தானாக மேய்ந்து ஒரு ஹலாலான அனுமதிக்கப்பட்ட முறையில் மேய்ச்சல் மேற்கொண்டு அது பால் கறப்பதற்காக அல்லது இனவிருத்திக்காக பயன்படுத்தப்படக்கூடியதாக இருந்தால் அதிலே ஜக்காத் இருக்கிறது. இரண்டாவதாக உள்ள ஆடு மாடுகள் ஒட்டகங்களை பொறுத்தவரையில் இந்த உணவு கொடுத்து வளர்ப்பது. முதல் அது போய் தானாக மேய்ந்து தன்னுடைய உணவை தேடிக்கொள்ளக்கூடிய ஆடு மாடு ஒட்டகங்கள், அப்படி அது இருந்தால்தான் அதிலே ஜக்காத் இருக்கிறது. இப்போ உணவு கொடுத்து வளர்க்கப்படுகிற ஆடு மாடு ஒட்டகங்களை பொறுத்தவரையில் அதிலே ஜக்காத் இல்லை என்பதுதான் உலமாக்களுடைய சரியான கருத்தாகும். அது பற்றி கூறும்போது இமாம் அபு ஹனீஃபா, ஷாஃபி, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்றவர்கள் சொல்லுகிறார்கள், உணவு கொடுக்கப்பட்டு பணத்துக்கு உணவு வாங்கி உணவு கொடுக்கப்படக்கூடிய கால்நடைகளாக அவை இருந்தால் அவற்றுக்கு ஜக்காத் கிடையாது என்கிற கருத்தை அவர்கள் முன்வைத்து, அந்த கருத்துக்கு ஆதாரமாக புகாரியிலே 1454வது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தியை முன்வைக்கிறார்கள். அதிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பஹ்ரைனுக்கு அனுப்பிய போது அவருக்கு எழுதி அனுப்புகிறார்கள், ஹாதிஹி ஃபரீலத்து சதகா அல்லத்தி ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலல் முஸ்லிமீன் அல்லத்தி அமரல்லாஹு பிஹா ரசூலஹு ஃபமன் சுஇலஹா மினல் முஸ்லிமீன அலா வஜ்ஹிஹா ஃபல்யுஅதிஹா வமன் சுஇல ஃபௌகஹா ஃபலா யுஅதி என்று ஜக்காத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். ஜக்காத் என்பது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் மீது கடமையாக்கியது, அல்லாஹ் ரசூலுல்லாஹுக்கு கடமையாக்கியது. எனவே முஸ்லிம்களிடம் ஜக்காத் கேட்கப்பட்டால் அவர்கள் அதை கொடுத்து விட வேண்டும், அதற்கு மேல் கேட்டால் கொடுக்க தேவையில்லை என்று அப்படியே அந்த கடிதத்தில் வஃபி சதகத்தில் கனமி ஃபீ சாஇமதிஹா, அதாவது ஆடு தானாக மேயக்கூடியதாக இருந்தால் அதில் 40 ஆடுகள் இருந்தால் 40 ஆடுகளிலிருந்து 120 வரைக்குமான ஆடுகள் இருக்குமாக இருந்தால், 40 முதல் 120 வரை உள்ள ஆடு இருந்தால் அதற்கு ஒரு ஆடு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் அவர்கள் எழுதுகிறார்கள். அதே போல நசாயி போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபி குல்லி இபிலின் சாயிமத்தின், அதாவது தானாக மேயக்கூடிய ஒவ்வொரு ஒட்டகத்திற்கும் என்று அந்த ஒட்டகத்தினுடைய சட்டத்தை பற்றி எழுதுகிறார்கள். இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ்களை பற்றி சொல்லும்போது, வஹாதல் மஃஹூம் அல்லதி ஃபி தகீதி பிஸ்ஸாயிமா ஹுஜ்ஜத்துன் இந்தனா வஸ்ஸாயிமா ஹியல்லதி தர்ஆ வலைசத் மஅலூஃபா வஸ்ஸௌமு அர்ரஇ. அதாவது சாயிமா என்று சொன்னால் இந்த ஹதீஸ்களில் வரக்கூடிய அந்த கால்நடைகள் சாயிமாவாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சாயிமா என்று சொன்னால் அவைகளாக தங்களுடைய உணவுகளை தேடக்கூடியவை, அதாவது மேய்ந்து உணவை பெற்றுக்கொள்வது, உணவு பணம் கொடுத்து வாங்குபவை அல்ல என்பதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய மஜ்மு என்கிற நூலிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கால்நடைகளை பொறுத்தவரையில் அந்த கால்நடைகள் தானாக மேயக்கூடியவையாக இருந்தால் அதற்கு ஜக்காத் இருக்கிறது. அந்த கால்நடைகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கப்படுமாக இருந்தால் அந்த கால்நடைகளுக்கு ஜக்காத் இல்லை என்ற கருத்தை இமாம்களான அபு ஹனீஃபா, ஷாஃபி, அஹ்மத் ரஹிமஹுமுல்லா உட்பட பல்வேறு அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அல் லஜ்னத்து தாயிமா என்ற ஃபத்வா வழங்குகிற நிறுவனமும் சொல்லுகிறது, மின் ஷர்த்தி உஜூபி ஜக்கா ஃபில் இப்லி வல் பக்கரி வல் கனமி அன் தகூன சாயிமத்தன் வஹிய ராயியா. அதாவது ஜக்காத் ஒட்டகம், மாடு, ஆடு போன்றவற்றில் கடமையாக வேண்டுமாக இருந்தால் அவை தானாக மேயக்கூடிய பிராணிகளாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துவது முக்கியமானதாகும். போய் காட்டில் போய் மேய்ச்சல் நிலங்களில் போய் மேய்ந்து விட்டு வரக்கூடிய ஒட்டகம், மாடு, ஆடு இருந்து அது நிசாபை அடையுமாக இருந்தால் நாம் அதற்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு ஜக்காத் இல்லை. அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த கால்நடைகள் உணவு கொடுத்து வளர்க்கிற கால்நடைகள், அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம். இன்றைக்கு இந்த நடைமுறை தான் அதிகமாக இருக்கிறது. எனவே சில நேரங்களில் அவர்கள் யோசிக்கலாம், இப்போ நமக்கு ஜக்காத் கடமை இல்லை என்று. ஆனால் அந்த கால்நடைகள் வியாபார பொருட்களாக ஆக்கப்படுமாக இருந்தால், அந்த ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் வியாபார பொருட்களாக பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு ஜக்காத் இருக்கிறது. ஏனென்றால் பொதுவாக வியாபாரத்திற்கு உட்படுத்தப்படக்கூடியவை அனைத்திற்கும் ஜக்காத் இருக்கிறது. அதிலே நாம் மிக தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். அதில் நிசாபெல்லாம் அவசியம் இல்லை.
இந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் வியாபாரத்திற்கு என்று ஒதுக்கப்பட்டு விட்டால் அவை நிசாபை அடைய வேண்டும். 5 ஒட்டகங்கள் தான் தேவை என்பதில்லை. ஒரு ஒட்டகம் இருந்தால் கூட அது வியாபார பொருளாக மாறும்போது அதற்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கால்நடைகளாகிய ஆடு மாடு ஒட்டகங்களில் ஜக்காத் இருக்கிறது. அவற்றுக்குரிய ஜக்காத்துகளை நாம் அதை நிசாபை அடையும் போது சரியான முறையில் கணக்கு பார்த்து அதனுடைய சட்டங்கள் ஃபிக்ஹ் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. உலமாக்களிடத்தில் கேட்டு எத்தனை ஒட்டகங்களுக்கு எத்தனை ஆடுகள், எத்தனை மாடுகளுக்கு எத்தனை கொடுக்க வேண்டும், எத்தனை ஆடுகளுக்கு எத்தனை ஆடுகள் கொடுக்க வேண்டும் என்ற விவரங்களை உலமாக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இவ்வாறு கால்நடைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய ஜக்காத்துகளை நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதோடு மறுமையில் வெற்றி அடைய முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.